திருப்பாவை இருபத்தி ஏழாம் பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலமும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோர் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் எதற்காக இந்த மார்கழி பாவை நோன்பை மேற்கொண்டாலோ அதனுடைய பூர்ணமான விஷயத்தை பெற்றுக்கொண்டதாக பூரிப்பிலே எழுதக்கூடியதாக இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். ஸ்ரீரங்கநாதர் மணவாளனாக இருந்து ஆண்டாள் நாச்சியாரை ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன அற்புதமான தினம் இந்த கூடாரவல்லி. இந்த பாசுரத்தை கேட்டு தான் ஸ்ரீரங்கநாதனுக்கு ஆண்டாள் நாச்சியார் மீது காதல் வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப அற்புதமான பாசுரம். போன பாசுரத்துல கருவிகள் எல்லாம் வேணும்னு கேட்டாங்க. இந்த பாசுரத்துல சில விஷயங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஏன் கண்ணன் அனைத்தையும் கொடுத்து விட்டான், கண்ணன் தங்கள் முன்னாடே வந்து விட்டான் என்பதற்காக ரொம்ப அழகாக சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அப்படின்னா கூடாரை அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னை வெறுப்பவர்களை, வேண்டாதவர்களை, பிரிந்து செல்கின்றவரை அப்படின்னு அர்த்தம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா அதாவது தன்னை வேண்டாம் என்று சென்றவர்களை தன் வீரத்தாலும், தனக்கு வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் தன் அன்பினாலும் தன்னுடைய குணத்தினாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் அந்த கோவிந்தன். அதனால்தான் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்று சொன்னார். கோவிந்தா என்றால் துன்பங்களை மீண்டும் தராதவன் அர்த்தம். ரொம்ப அழகாக சொன்னார். தன்னை அடியாராக இருந்து தன்னோடு ஐக்கியமாகின்றவர்களை இனிமேல் எந்த துன்பத்தையும் தராத நல்ல குணத்தை கொண்டவன் என் கண்ணன் என்று சொல்கின்ற விதத்திலே ஆரம்பித்தார். உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அனைய பல்கணமும் யாமணிவோம். உன்னை பத்தி பாடும் பொழுது அந்த பறை நீ கொடுத்திய அந்த பறையை கொண்டு நாங்கள் பாடுகின்றோம், எங்களுக்கு என்ன சம்மானம் நீ தரப்போகிறாய் என்ற விதத்திலே கேட்கிறார் ஆண்டாள் நாச்சியார். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதற்கு இந்த நாடே எங்களை கண்டு வியந்து புகழ்கின்ற அளவிற்கு நீ தர வேண்டும். ஏன் இந்த பாவை நோன்பை மேற்கொண்டால் என்ன ஆகும்? பெரியாழ்வார் கேட்டார் ஆண்டாள் நாச்சியாருக்கு, நீ சாதாரண மானிட பிறவி ஆயிற்றேமா, நீ மணக்க நினைப்பது என்னமோ அந்த ரங்கநாதனை, அவன் பகவான், அவன் அவர் எப்படி உனக்கு கிடைப்பார் என்று கேட்டதற்கு ஆண்டாள் நாச்சியார் சொன்னார், இல்ல இல்லப்பா, நான் விரும்புகின்ற கண்ணன் அவன்தான். நான் எப்பொழுது கண்ணாடியிலே என் முகத்தை பார்த்தாலும் எனக்கு கண்ணன் தான் தெரிகிறான். அதனால் என்னை கண்ணன் நிச்சயமாக மணந்து கொள்வான் என்று தன் வைராக்கியமான பக்தியை ரொம்ப அழகாக சொன்ன பாசுரம் என்பதனால்தான் இதற்கு அத்தனை சிறப்பு உண்டு. அப்படி இந்த உலகமே என்னை கேலி செய்தது, எல்லாரும் சொன்னாங்க இதுக்கெல்லாம் உண்டா, இந்த பக்திக்கெல்லாம் சாமி வருவாரா அப்படின்னு கேட்டதற்கு நிச்சயமாக சுவாமி வருவார் என்பதை சொல்கின்ற விதத்திலே ரொம்ப அழகாக சொன்னார். அதனாலதான் பூரிப்புல என்னென்னலாம் வேணும்னு கேட்கிறாங்க. சூடகமே, தோல்வலையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே. அதாவது பல அணிகலன்களை கேட்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். முதல்ல சொல்றது எது? நாம கடவுளை நினைத்து கையை கூப்பிட்டு வணங்கும் பொழுது அந்த கை தான் நம் மார்புக்கு பக்கத்துல இருக்கும். அதனால அந்த கையை மதிக்கின்ற விதத்துல முதல்ல வளையலை கேட்கிறார்கள். தோல் வளையே, வங்கி, தோடே, இந்த காதுக்கு நல்ல தோடை கொடு. செவி பூவே, வலிக்காத மாதிரி இருக்கக்கூடிய பூவை கொடு. பாடகமே, திருவடிக்கு பாதுகனையை கொடு என்று கேட்டு இதையெல்லாம் நாங்கள் அணிவோம், ஆடை உடுப்போம். உன்னை பெற்றுவிட்ட இன்பத்திலே நாங்கள் இந்த நோன்பை மேற்கொண்டிருந்ததுனால இத்தனை நாள் நாங்கள் எந்த மலரையும் சூடிக்கொள்ளவில்லை, மை தீட்டிக் கொள்ளவில்லை. ஏனால் எங்களுக்கு எங்கள் அழகு முக்கியமாக தெரியவில்லை. இன்று கண்ணன் வேறு நாங்கள் வேறு என்று இல்லை, இருவரும் ஒன்றாக ஆகிவிட்டோம். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு கலந்து விட்டது. அதனால் அந்த கண்ணனுக்கு இருக்கக்கூடிய அழகு எங்களுக்குள்ளாரையும் தொற்றிக் கொண்டது என்ற விதத்திலேதான் இத்தனை ஆடைகளையும் இத்தனை அணிகலனையும் கேட்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அதன் பின்னே பார்சோர் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதுக்கு பின்னாடி சாப்பிடணுமே, நாங்க நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு ரொம்ப விரத முறையை இந்த நோன்பை மிகவும் கடுமையாக மேற்கொண்டோம், எதையுமே சாப்பிடல. அதனால இன்னைக்கு கண்ணன் வந்துடுறான். கண்ணனுக்கு சமர்ப்பிக்கணும்னா ஆயர்குல பெண்களுக்கு அந்த நெய்யை ஊற்றி சமைக்கணும். அந்த நெய்வேத்தியத்துக்கு பேர் அக்கார வடிசல்னு பேர். அந்த அக்கார வடிசலை எப்படி செய்யணுமா, பால்லே அரிசியை வேக வைக்கணும், அதுல நெய்யை ஊற்றணும், வெல்லத்தை கரைக்கணும். அந்த நெய் எப்படி இருக்கணுமா, அதுல ஊற்றக்கூடிய நெய் இப்படி ஒரு முழங்கையால வழிஞ்சு இன்னொருத்தவங்க பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுமா. அப்ப எவ்வளோ நெய் ஊற்றி இருக்கணும். அத்தனை செழுமையும் வளமையும் காட்டுகின்ற விதத்திலே சொன்னாங்க. ஏன்னா அவர்கள் இத்தனை நாட்களாக மேற்கொண்ட அந்த கடுமையான நோன்பின் பலனாக அவர்களுக்கு அந்த கண்ணன் கிடைத்து விட்டான் என்ற பூரிப்பிலே சொல்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் அமைத்திருக்கிறார்.